வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கடகராசி அன்பர்களே, குரு பகவானும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகம் உள்ள இந்த காலகட்டத்தில், அதாவது இந்த ஜூலை மாதம் பனிரெண்டிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்து வரை, அதாவது இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் வந்து குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடகராசி அன்பர்களுக்கு அந்த குருவும் செவ்வாயும் இணைந்து பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய தன்மை. என செவ்வாய் பகவான்ங்கிறது இந்த கடக ராசிக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் பகவான். அதாவது ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சம ஸ்தானம், காதல் ஸ்தானம் என்ற இடத்துக்கும், பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோட சேர்ந்திருக்கார். குரு என்பது உங்க ஜாதகப்படி யாருன்னா பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதியோட இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி நான்கு நாட்களில் நல்ல விதமான சுப விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்துக்கோ உங்களுக்கோ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த செவ்வாய்ங்கிறது அஞ்சக்கூடியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய தன்மை. என கடகராசி என்பவர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக அஷ்டம சனியால் அல்லோலப்பட்டு கொண்டு எந்த ஒரு விஷயத்தில் இல்லாமல் மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்க ராசியிலேயே சூரியன் உட்கார்ந்திருக்கார். தன்னம்பிக்கை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசியிலேயே இருக்கின்ற காரணத்தாலும் குருவும் செவ்வாயும் நல்ல விதமான பலன்களை கொடுக்க போகிறது. இந்த சனி பகவான் வந்து வக்ரமாக உட்கார்ந்திருக்கார் இப்போ இந்த காலகட்டத்தில். அப்ப வக்ரமாக இருக்கும்போது இதுவரைக்கும் அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தால் இதுவரைக்கும் ஒரு மந்தமாக ஒரு டல்னஸ் ஒரு மாதிரி இருந்த தன்மைகள் இப்ப அப்படியே சுறுசுறுப்பாக மாறப்போறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ செவ்வாய் அஞ்சாம் அதிபதியாக இருந்து கொண்டு அந்த அஞ்சாம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ பூர்வீக ஸ்தானத்தை பார்க்கும்போது பூர்வீகத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான கஷ்டங்களை நீக்கக்கூடிய தன்மை. என்ன கஷ்டங்கள்? பாக பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், தகப்பனார் வகையாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, கடந்த சில மாதங்களாகவே செவ்வாய் சனியோட சேர்ந்திருந்தார், ராகுவோட இருந்தார். சனியினுடைய பார்வை பெற்றிருந்து பாவத்துவமாக இருந்து செவ்வாயால கெடுபலன்கள் தான் உங்களுக்கு நடந்தது. சகோதர சகோதரிகள் ஒரு நல்ல இணக்கம் இல்லை, நிலம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைகள், வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள், ஸோ இதெல்லாமே சிக்கி கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய தன்மை இந்த மாதம், அதாவது இந்த மாதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஏன்னா குருவோடு சேர்ந்து இந்த செவ்வாய் சுபத்துவமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ செவ்வாயின் சம்பந்தப்பட்ட நிலம் சார்ந்த வந்த அத்தனை பிரச்சனைகள் விலக இருக்கிறது. அதே சமயத்தில் சகோதர சகோதரி மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலக இருக்கிறது. நீங்கள் யாராக இந்த சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற அத்துணை இந்த கடகராசி என்பவர்களுக்கு நல்ல விதமான பலன்கள், என்னென்ன நினைக்கிறீர்களோ ஆசைப்படுகிறீர்களோ அது நல்லவை நடக்கூடிய, அதாவது ஒரு இராணுவத்தில் இருந்தாலும் சரி, போலீஸ் துறையாக இருந்தாலும் சரி, அல்லது சீருடையை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இதுவரைக்கும் ரியல் எஸ்டேட்ல ஒரு லாபம் கிடைக்கல, போட்ட முதலீடு கிடைக்கல, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கல, ரெண்டு வருஷமாகவே எனக்கு லாஸாகவே இருந்தது, ஒரு மன அழுத்தத்தோடு இருக்க, வி அதாவது வாங்கின நிலம் அப்படியே இருக்கு, தேங்கி இருக்கு, விற்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு துறையில ஜொலிக்கணும், அந்த விளையாட்டுத் துறையில ஒரு அடுத்த லெவலுக்கு செல்லணும், எனக்கு ஒரு இது தகுதி கிடைக்க மாட்டேங்குது, ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருக்கக்கூடிய அந்த விளையாட்டு துறையில ஜொலிக்க முடியாமல் தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ நல்ல விதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் ஒரு நல்ல பாக்கியம் எனக்கு கிடைக்கலையே, என்ன பாக்கியம், ஒரு வேலை, நல்ல வேலை அமையவில்லையே, படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லையே, ஏதோ ஒரு வேலை செஞ்சிருக்க, குடும்பத்துக்காக செய்ய வேண்டியது இருக்கு, எனக்கு ஒரு அங்கீகாரம் அங்கே கிடைக்கல, ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கிற, படித்த படிப்பு வேற, நான் பார்க்குற வேலை பாரு, இந்த ரெண்டு வருஷத்துல எத்தனையோ இடத்துல மாறிட்ட, ஒரு இடத்துல கூட நிரந்தரமாக நான் வேலை பார்க்க முடியலையே என்று வேலை சார்ந்த விஷயத்தில் மன அழுத்தத்தோடு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுக்கு நல்லவை நடக்க காத்து கொண்டிருக்கிறது. இது ஏன் ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான், பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டு பேரும் இணைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில். அப்போ ஒன்பது பத்து இணைந்தாலே என்ன, தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். குருவும் செவ்வாய் இருந்தால் குருமங்கள யோகம்னு சொல்லுவோம். அப்போ மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அப்போ வேலை நல்ல செட் ஆகக்கூடிய தன்மை, தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தி. இதுவரைக்கும் ஒரு நல்ல தொழிலாளர் கிடைக்கல, எத்தனையோ ஸ்டார்ட் அப் பிளான் வகுத்த எப்படியெல்லாம் செய்யும் நினைச்சேன், நானும் நினைச்சேன், அது ஒரு மாதிரி போகுது, ஒரு லாபமே கையில் நிற்கல, போட்ட முதலீடு போட்டதாகவே இருக்கிறது, அல்லது பணம் கொடுக்க வேண்டிய பணம் திரும்பி வரமாட்டேங்குது, அப்போ ஏதோ ஒரு அளவுக்கு தேங்கி ஒரு மந்த நிலை, தேக்க நிலையில் இருக்கின்ற இந்த கடகராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த மாதம் தன்னம்பிக்கையும் உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய மனம் வந்து எதையும் சாதிக்கலாம் என்கின்ற அந்த தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அந்த குரு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? மனதை குறிக்கக்கூடிய இடம். மன தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கும், வீரியஸ்தானம் பலப்படக்கூடிய தன்மை இருக்கும், ஞானத்தை கொடுக்கும், அறிவை கொடுக்கும். ஏன் இந்த ரெண்டு வருஷம் இப்படி ஆச்சு, எதனால ஆச்சு அப்படிங்கிற தன்மை இப்போ உணரப்படுவீர்கள். குடும்பம் என்றால் என்ன, ஸோ உறவுகள் என்ன, என்ன பணம் என்ன, எல்லா விஷயத்திலும் நிறைய அனுபவத்தை கற்றுக் கொடுத்து இந்த மாதத்தில் இருந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும் இந்த நாற்பத்தி நாலு நாள்ல. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அஞ்சாம் இடம் என்பது குழந்தை பிறப்புக்குள்ள ஒரு இடம், குழந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம் அல்லவா? அந்த ஸ்தானாதிபதியும் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் இரண்டு பேரும் இணைந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு தனது சம சப்தம பார்வையாக அந்த அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாங்க. நிச்சயமா குழந்தைக்காக, குழந்தை பிறப்புக்காக அதுக்கான செயல்களில், அதுக்கான தன்மையில் இருக்கக்கூடிய, அதுக்கான எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு குழந்தை பிறப்புங்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இந்த நாற்பத்தி நாலுல நாலு நாள்ல கிடைக்க இருக்கிறது. எத்தனை தெய்வங்களை வேண்டினீர்கள், எத்தனை யாத்திரைகள் சொன்னீங்க, எத்தனை பரிகாரங்கள் செய்தீர்கள், அதுக்கு எல்லாமே பலன் கிடைக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்கா சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணம் ஆனது, திருமணம் ஆகியும் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக தான் இருந்தது. கணவன் ஒரு இடத்துல, மனைவி ஒரு இடத்துல, இந்த மாதிரி திருமண விஷயத்திலும் அண்டர்ஸ்டாண்டிங், குடும்ப விஷயத்தை. ஏன்னா சனி குடும்பஸ்தானத்தை பார்த்து குடும்பஸ்தானத்தை கெடுத்தார் அல்லவா? அப்போ அந்த குடும்பஸ்தானத்தை கெடுத்த அந்த சனி இப்போ வக்ரமாகி விட்டது. அதே சமயத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்போ திருமணம் ஆகி ஒரு பிரச்சனையாக இருந்தவர்கள் சேர்வதற்கும், கணவன் மனைவிக்கு உள்ள பிரச்சனையாகி ஒரு வருஷமாக பிரிந்து இவங்க அவங்க ஒரு சைடு இவங்க ஒரு சைடு இருந்தவங்க எல்லாமே ஒன்று சேர்வதற்கான ஒரு காலம் உங்களுக்கு வந்துவிட்டது. பெரியோர்களினுடைய ஆசீர்வாதத்தோட, கடவுளினுடைய அனுகிரகத்தோட இப்போ ஒன்றிணைப்பதற்கான ஒரு நல்ல காலம் வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நிறைய பேர் வெளிநாட்டில் போய் தவித்து கொண்டிருந்தீர்கள், குழந்தைகளை விட்டு குடும்பத்தை விட்டு வெளிநாட்டில் போயிடுச்சு அல்லல் பட்டு கொண்டிருந்தீர்கள். இப்போ தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய ஒரு காலம், ஒரு குடும்பத்தோடு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு வந்துவிட்டதுன்னு சொல்லலாம். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு சம்பந்தப்பட்ட அந்த வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும், அந்த வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. எத்தனை எக்ஸாம் எழுதுனேன், நான் அரசாங்க வேலைக்கு தான் போகணும்னு நினைச்சேன், எத்தனை எக்ஸாம் எழுதுனேன், எல்லாமே ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் தோத்து போச்சு, ஒரு மனசே ஒரு மாதிரி ஆகி போயிட்டு வெற்றி பெறுவானாங்கிற எண்ணம். இப்போ இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உங்களுடைய தன்னம்பிக்கையோடு நீங்கள் உழைத்தால் நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லலாம். இது ஏன் ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, இந்த மாதம் அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். தன்னம்பிக்கை காரகன் உங்க ராசியில இருப்பதும், அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டாம் இடத்துல வந்து அமருவதும் உங்களுக்கு நிச்சயமா சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கின்ற காரணத்தால நிச்சயமா உங்க அரசாங்க விஷயத்தில், அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறுவதற்கான அமைப்புகள் இருக்கிறது. அப்ப இந்த குருவும் செவ்வாயும் இணைந்து பதினோராம் இடத்தில் குருமங்கள யோகத்துடனும் தர்ம கார தர்ம அதாவது தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய விஷயம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை ஸ்ட்ராங்காக சொல்லலாம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு.